ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த ஜாஃபர் சாதிக்க யூடியூபர்ஸ்க்கெல்லாம் வந்து பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி தான் தெரிய வருது. 2024 பிப்ரவரி 15. அப்போ தான் ஒரு 3 பேர் பிடி போடுறாங்க, நியூஸ் ஆகுது. அப்போ தான் தெரிய வருது, குவா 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 குவான்னு கத்திட்டு இருக்காங்க. அமீர் டிஎம்கே கொச்ச கொச்சா கொச்ச கொச்சான்னுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஜாபர் சாதிக்கு வந்து 18 வருஷமாக தொழில் பண்ணுறாப்புல. இந்த 18 வருஷமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? அதுக்குள்ளே ஆட்சியெலாம் மாறி இருக்குல்ல, 2 கட்சி மாறி மாறி ஆண்டிருக்காங்க. இந்த 2 கவர்மெண்ட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? ஆதார்லாம் வந்து எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு? 9 வருஷம் ஆகிப்போச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, ஆதார் வச்சுட்டு பிடுங்கிடுவோன்றாங்களே, என்ன பிடுங்கினாங்க? சும்மா நல்ல அமீர் ஒன்று கிடச்சாரு. அமீர் குற்றவாளியாக கூட இருந்துட்டு போகிறாருயா. அப்போ இந்த கவர்மெண்ட்டை என்ன சொல்கிறது? கவர்மெண்ட்டை தாண்டி ஒரு குற்றம் பண்ண முடியுமா? ஜெயிலுக்கு போயிருக்க குற்றவாளி, தலைமறைவான குற்றவாளி ஜாஃபர் சாதிக்கு என்னமோ பச்சை பிள்ளை மாதிரி எல்லாரும் பழகிட்டு இன்றைக்கி எல்லா கட்சிக்காரனோடையும் தொடர்பு இருக்குது அவருக்கு. விசிகா, திமுக, பாஜக எல்லா சம்மந்தப்பட்ட கட்சிக்காரங்களோடையும் தொடர்பு வச்சுருந்துருக்காரு. வச்சிருக்கான் அப்படி சொல்லணும். இந்த ஜாஃபர் சாதிக் வந்து பர்மா பஜாரில் திருட்டு விசிடி விற்க ஆரம்பிச்சிருக்காரு 2006. முகமது சாதிக் பாட்சா அப்படின்ற கஞ்சா வியாபாரியோட அறிமுகம் கிடைக்குது. அவர் தான் குருநாதர் இந்த தொழிலுக்கு. அவர் கூட சேர்ந்து எல்எஸ்டி, மெத்த மிட்டாய், மாவா என்னமோ சொல்கிறாங்க, வாயில் நுழையில. இந்த மாதிரி எதோ போதைப் பொருள்லாம் கடத்துகிறாங்க கஞ்சாவோட சேர்த்து. அப்புறம் 2 பேர் பிரிஞ்சிடறாங்க தொழில் போட்டி காரணமாக. அப்புறம் முகமது சலீம்ன்றவர் சகோதரர் நூருதீன் அப்துல்லா, இவங்க 3 பேரோட சேர்ந்து தொழில் பண்ணிகிட்ருக்காரு. 2009 கேட்டமேனை கடத்தும் போது அவங்க 3 பேரும் பிடிபட்டு ஜெயிலுக்கு போயிடுறாங்க. இவர் ஜாபர் சாதிக் வந்து தலைமறைவாயிறாரு. 2013 அவர் கைது பண்ணுறாங்க. அப்புறம் சென்னை மும்பை ஜெயிலில் கொண்டு போய் போடுறாங்க. அங்கே இருக்கார். அங்கே இருந்து இன்னும் டெவலப் ஆயிடுறாரு போதைப் பொருள் வியாபாரத்தில். அப்புறம் துபாயில் 3 வருஷம் தலைமறைவாக இருந்திருக்காரு. அப்புறம் 2019 38 கிலோ கேட்டமீனை கடத்தும் போது மும்பையில் வந்து கைதாகிறாரு. அப்புறம் வந்து ஜாமீனில் வெளியே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரு. தமிழ்நாட்டில் உணவு ஏற்றுமதி இதை ஆரம்பிக்கிறேன், ஜூகா ஓவர்சீஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அது வழியாக போதை மருந்து கடத்துகிறாங்க. அப்புறம் அகமது முர்ஷிப் என்ற அப்துல் காதர் டெல்லியில் கைது பண்ணுறாங்க. பிப்ரவரி 15 இப்போ சமீபத்தில் முகேஷ், முஜிபுர், அசோக் அப்படின்னு 3 பேரை கைது பண்ணுறாங்க. இவரோட கம்பெனியில் வேலை பார்த்தவங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் வந்து யூடியூபரால் இன்றைக்கி வரைக்கும் மென்று கொண்டே இருக்கப்படுகிறது. முக்கியமாக அமீரை தின்றாங்க, டிஎம்கே தின்றாங்க. இதில் குற்றவாளின்னு பார்த்தா எல்லாமே எல்லாரையுமே சொல்லணும். ஒரு பெரிய லிஸ்ட்டே தேவைப்படும். யாரெல்லாம் இந்த நபரை வந்து வளர்கிறதுக்கு காரணம் யார் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட் தாங்க ஃபஸ்ட்டு வரும். இந்த 18 வருஷம், 18 வருஷம் ரெண்டு கட்சி, தமிழ்நாட்டிலே ரெண்டு கட்சி ஆண்டிருக்கு, சென்ட்ரல்லையும் ரெண்டு கவர்மெண்ட் ஆகிட்டுருக்கு. ஒருத்தன் வந்து குற்றவாளின்னு தெரியாமல் அவனோட பழக்கம் வச்சுருக்காங்களா? அடிப்படையிலே வந்து ஒருத்தனோட இப்போ எம்ஜிஆர் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்காவது அவராக வழியாக ஹெல்ப் பண்ணுவார். அவரை யாருன்னா பார்க்கணும்னு நினச்சா எதுனாலும் சரி, அவரை யாருன்னா சந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட வரலாறு தெரியாமல் அவங்கள சந்திக்க மாட்டார். அதெல்லாம் நிறைய கேள்விப்படுவோம். ஆனால் நம்ம அதை செய்யவே மாட்டோம். வரலாறு அதுவும் மண்ணாங்கட்டியாது. காசு வச்சுருக்கியா, காசு கொடுக்குறியா, அப்படி நம்ம வாழ்கிறோம். எல்லாம் சாதாரண ஆட்கள் வந்து பெரிய ஆட்கள் வரை அதே தான். எங்கேயா ஏதாவது இலவசமாக கொடுக்குறாங்கன்னா ஓடுறோம்ல, அவன் யார், அவனுக்கு ஏது காசு, எதுக்காக கொடுக்குறான், எதை பற்றியா யோசிச்சிருக்கோமா? இலவசம்பா, இலவசம் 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 அப்படி தானே ஓடுறோம். அடித்து பிடிச்சி வாங்குறோமா? சரியாக கோயிலுக்கு போகாமல் போனது அந்த கோயில் பிரசாதத்துக்கு அடிச்சுக்கிறது. பிரதோஷம் அன்னைக்கெல்லாம் ஒழுங்காக ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தாங்களாடான்னு தோணும். அது எல்லாம் பூஜையெல்லாம் முடிஞ்சு பிரசாத விநியோகம்னு வர்றோம். பூவை தனியாக கொடுப்பாங்க, அப்புறம் இந்த பஞ்சாமிரதம் தனியாக கொடுப்பாங்க, சுண்டல் கொடுப்பாங்க, என்னென்னமோ தனித்தனியாக கொடுத்துட்ருப்பாங்க. அடித்து பிடிச்சி வாங்கி ஒரு தடவை ரெண்டு தடவை அடித்து அடித்து வாங்கி அப்பா தலை சுற்றும், என்னங்கடா பண்ணுறீங்க அப்படின்னு தோணும். எங்கனக்குள்ளேயும் ஒரு பிரசாதத்தை ஒழுங்காக வாங்கிட்டு போனோம் அப்படின்னு இருக்காது. அப்புறம் இந்த மாதிரி இலவசம் எங்கேயாவது கொடுத்தா நான் அடித்து பிடிச்சி அதை வாங்குறது, அவன் எந்த காசில் கொடுக்குறான்னு கூட கவனிக்கிறது இல்லை. இப்போ மட்டும் உக்காந்து அமீருக்கு தெரியாதா, அமீருக்கு தெரியாதா அப்படின்றாங்க. இதுக்கு யாருங்க பொறுப்பாளி? ஒருத்தன் 18 வருஷமாக இந்த சாம்ராஜ்யத்தில் இருந்திருக்கான், கஞ்சா ஆரம்பிச்சு திருட்டு விசிடியில் ஆரம்பிச்சு. இதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கிறது? அமீர் தான் பொறுப்பெடுத்துக்கணுமா? அவரோட பருத்தி வீரன் கேஸுக்கே 17 வருஷத்தை காலி பண்ணியிருக்காரு. இவன் 18 வருஷமாக இந்த வியாபாரத்தில் இருந்திருக்கான். அவர் பருத்தி வீரன் பஞ்சாயத்தே 17 வருஷம் ஓட்டியிருக்காரு. அந்த ஆள் அந்துன்னு வந்து போன ஆள் என்ன நினச்சாரோ தெரில. அடைக்கலை யார் கொடுக்குறான்னு யாருக்குங்க தெரியுது? அமீர் தப்பு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போட்டு அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அமீரை வச்சு வீடியோ போட்டு காசு பார்க்குறீங்களா, அது நீங்கள்லாம் பேசுகிறலாம் ஒரு விஷயம்னு உட்காந்து மக்கள் பார்க்குறாங்க பாருங்கள். என்றைக்கு மக்களுக்கு புத்தி வருதோ அன்றைக்கி மட்டும்தான் எல்லாமே மாறும்.